இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இப்போ பொருளாதார போர் ஆரம்பிச்சிருச்சுன்னே சொல்லலாம். இன்னைக்கு ஆகஸ்ட் 7 நம்முடைய ஏற்றுமதிக்கான வரியை 25% டேரிஃப் உயர்த்தியிருக்கிறார் ட்ரம்ப். இதே 50% ஆகஸ்ட் 27 முதல் இருக்கும். இந்த 50% எப்படின்னா ஏற்கனவே 25%, அப்புறம் ப்ளஸ் 25% வந்து செகண்டரி டேரிஃப். ஏன்னா நம்ம ரஷ்யாட்டிருந்து ஆயில் வாங்குறோம் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக செகண்டரி டேரிஃப் அப்படிங்கிறத ஆகஸ்ட் 27 முதல் விதிக்க போறார். அப்போ மொத்தம் 50%, 50%. அதனால என்ன நடக்க போகுது அப்படின்னா, நிச்சயமா நம்முடைய எக்ஸ்போர்ட்டர்ஸ் இங்கிருந்து இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்கின்றவர்களுக்கு, குறிப்பிடும்படியாக அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்பவர்களுக்கு நஷ்டம் ஏற்படும். அதே சமயத்தில் அமெரிக்காவுக்கும் ஒரு சில பொருளாதார ரீதியில் தாக்கம் இருக்கும். ஏன் வந்து திடீர்னு இந்த 50% டேரிஃப்? ஏற்கனவே நம்ம படிச்சிருப்போம். பொருளாதார போரை வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் முதல்ல சைனாவோட தொடங்கினாரு. 125% வரலும் போடுறேன்னு சொன்னாரு. அப்புறம் அதெல்லாம் குறைச்சிட்டு வெறும் 25% நிறுத்திட்டாரு சைனாக்கு. நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், உக்ரைனுக்கும் கிட்டத்தட்ட 3 வருடமாக போர் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த போரை வந்து 24 மணி நேரத்தில் நிறுத்துவேன் அப்படின்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் எலெக்ஷன் டைம்ல சொன்னார். ஆனால் அவர் பிரசிடென்டா பதவியேற்ற பின்பு அதை செய்ய முடியல. அவரும் புட்டினோட 2 தடவை பேசினாரு, ஜெலன்ஸ்கியோட மீட் பண்ணாரு. அப்படி இருந்தும் உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கு இடையான அந்த போரை நிறுத்த முடியவில்லை. கடந்த ஒரு 15 நாளைக்கு முன்பு என்ன சொன்னாரு, 50 நாள் நான் வந்து ரஷ்யாவுக்கு கெடு விதிக்கிறேன், அதுக்குள்ள உக்ரைனிடம் சமரசம் செய்யாவிட்டால் அவர்கள் கடுமையான விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும் அப்படின்னார். அப்புறம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்ன சொன்னார்னா, இன்னும் 10 அல்லது 12 நாட்கள் கெடு விதிக்கிறேன், அதுக்குள்ள ரஷ்ய அதிபர் புட்டின் உக்ரைனிடம் சமரசம் செய்ய வேண்டும், போர் நிறுத்தம் உடனடியாக அமலுக்கு வர வேண்டும் சொன்னாரு. அது இந்த வெள்ளிக்கிழமை என்று அந்த கெடு முடிகிறது. அதற்கு பின்பு யாரெல்லாம் ரஷ்யாவிட்டிருந்து ஆயில் வாங்குறாங்களோ, அதாவது கேசோலின் அப்படின்னு சொல்லுவாங்க, கேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, பெட்ரோல் டீசல், இதனுடைய க்ரூட் ஆயில், அதான் க்ரூட் ஆயில் சொல்றது. யாரெல்லாம் இந்த க்ரூட் ஆயிலை இறக்குமதி செய்கின்றார்களோ அந்த நாடுகளுக்கெல்லாம் வரி விதிப்பேன் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. அதன்படி முதன் முதலாக ரஷ்யாவிடமிருந்து ஆயிலை இறக்குமதி செய்கின்ற நாடுகளில் ஒன்றான இந்தியாவின் மீது 25% இந்த செகண்டரி டேரிஃப் விதித்திருக்கிறார். இது நேற்று ஆர்டர் போட்டிருக்கார், எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர். இது அமலுக்கு வர்றது இன்றிலிருந்து 20 நாளைக்கு பின்னால் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு 25% வந்துருச்சு. அடுத்த 27 ஆகஸ்ட்ல இருந்து 50% டேரிஃப். இந்த டேரிஃப் அப்படின்னா என்ன? டேரிஃப் அப்படிங்கிறது ஒண்ணுமே கிடையாது, வரி. இப்போ நம்முடைய வருமானத்திற்கு வரி என்ன சொல்றோம்? இன்கம் டேக்ஸ் அப்படின்னு சொல்றோம். நம்ம எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு விதிக்கின்ற வரி அல்லது இம்போர்ட் பண்றப்ப விதிக்கின்ற வரியை வந்து டேரிஃப் அப்படின்னு சொல்றாங்க. அவ்வளவுதான், ஒரு வித்தியாசம் இருக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி டேரிஃப் அப்படின்னு சொல்றாங்க. இந்த டேரிஃப் ஏன் விதிக்கப்படுகிறது? இப்போ நம்முடைய நாட்டில் வந்து நிறைய பொருட்கள் அதிகமான அளவில் உற்பத்தி செய்கிறோம். இதை வந்து அமெரிக்கா வந்து இறக்குமதி செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அப்போ அமெரிக்கா ஒரு சில வரிகளை விதிப்பார்கள். அதுக்கு பேர் தான் டேரிஃப். அது இம்போர்ட் டேரிஃப். அதை பொறுத்தளவில் அப்படி அந்த வரி விதிக்கப்படுகின்ற பொழுது அந்த நாட்டிற்கு வருமானம் வந்துடும். யார் இறக்குமதி செய்கின்றார்களோ அந்த நாட்டிற்கு இந்த டேரிஃப் மூலம் அந்த நாட்டிற்கு வருமானம் கிடைக்கிறது. அதே சமயத்தில் இப்போ 25% டேரிஃப் அப்படின்னு சொன்னா, இப்போ இங்கிருந்து எக்ஸ்போர்ட் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்திற்கு 1 கோடி ரூபாய்க்கு வந்து திருப்பூர்ல இருந்து கார்மெண்ட் அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்றாங்கன்னா, ஆகஸ்ட் 27 இருந்து அந்த 1 கோடி ரூபாய் மதிப்புள்ள ஏற்றுமதி செய்யப்படுகின்ற அந்த கார்மெண்ட் 1,50,00,000 ரூபாயாக அமெரிக்காவிற்கு விற்கப்படும். அங்க இருக்கிற இம்போர்ட்டர்ஸ் வந்து நமக்கு வந்து 1.5 கோடி ரூபாய் வந்து பில்லை வந்து ரைஸ் பண்ணுவாங்க. அப்போ என்னாகும்? ஒன்று, ஏற்றுமதியாளர்கள், இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்கின்ற ஏற்றுமதியாளர்கள் வந்து பிரைஸை குறைக்கணும். இல்லைன்னா டேரிஃப் அதிகமாகிறப்ப இவங்கனால அந்த அளவிற்கு இங்கு உற்பத்தி செய்ய முடியாது குறைவான விலைக்கு. இதனால நம்முடைய ஏற்றுமதியாளர்களும் பாதிக்கப்படுவார்கள். அதே சமயத்துல அமெரிக்காவில் வந்து இறக்குமதி பண்றப்போ அவங்க அதிக விலை கொடுத்து வாங்குற சமயத்துல அமெரிக்க நாட்டு மக்கள் அந்த பொருளுக்கு அதிக விலை கொடுக்க வேண்டியது வரும். இது வந்து ஒரு ஸ்பைரலிங் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து எக்ஸ்போர்ட் பண்றோம், அவங்க இம்போர்ட் பண்றாங்க. கடைசியா அந்த பொருளை யார் வாங்குறது? மக்கள் வாங்க போறாங்க. அந்த வரியெல்லாம் யார் மேல போகுதுன்னா அந்த மக்கள் மேல, அந்த நாட்டுக்கு போய் சேரும். நம்ம ஏற்றுமதி செய்யற நாடு அந்த வரி ஏற்றுமதி செய்வர்கள் மீது திணிக்கப்படும். இதனால இரு பக்கம் பிரச்சனை. இப்ப நம்ம இதற்காக என்ன பண்ணுவோம்னா எக்ஸ்போர்ட் பண்றதை குறைப்போம். அப்படி எக்ஸ்போர்ட் பண்றதை குறைக்கிறப்போ நம்முடைய நாட்டுல வந்து உற்பத்தி அதிகமா இருக்கும், ஆனால் அதை ஏற்றுமதி செய்ய முடியாது. அப்போ உள்நாட்டிலையும் அதிகமாக விற்க முடியாது. அப்போ என்ன ஆகும்? அந்த ப்ரொடக்ஷனே அவங்க அந்த கம்பெனி குறைக்க ஆரம்பிச்சிடும், வேலை வாய்ப்பு குறையும். இப்படி பல்வேறு பொருளாதார பாதிப்புகள் ஏற்படும். இதுதான் வந்து டேரிஃப். இந்த டேரிஃப்லேயே வந்து export tariff, import tariff, ad valorem tariff அப்படின்னு ஒன்று இருக்கு. இப்போ 100 டன் பண்றோம் அப்படின்னு சொன்னா அந்த 100 டன்னுடைய மதிப்பு எவ்வளவு? ஒரு 10 கோடி ரூபாய்னா 10% அப்படின்னு சொல்லி போடுறதான், அதான் அட்வேலரம் டேக்ஸ் அப்படின்னு பேரு. ஒரு சில நேரங்களில் வந்து ஒரு டன்னுக்கு இவ்வளவு டேக்ஸ் அப்படிங்கிற மாதிரி நிர்ணயிப்பார்கள். இதுதான் வந்து ஏற்றுமதி இறக்குமதி செய்யப்படுற பொருள்களுக்கு விதிக்கப்படும் வரிகள். இப்போ ரஷ்யாவிலிருந்து குரூட் ஆயில் இம்போர்ட் பண்றது ஒன்னு வந்து சைனா, அடுத்து வந்து இந்தியா. இந்த இரண்டு நாடுகள் தான் ரஷ்யாவினுடைய ஆயிலை இறக்குமதி செய்கின்றார்கள். இப்போ சைனாவிற்கு இந்த செகண்டரி டேரிஃபை ட்ரம்ப் அவர்கள் விதிக்கவில்லை. அதை தான் நேற்று வந்து கொஸ்டின் பண்ணாங்க நிருபர்கள். அதுக்கு என்ன சொன்னார்னா, முதலில் இந்தியா மீது இந்த டேரிஃபை போடுறேன், அதற்கு பின்பு யாரெல்லாம் ரஷ்யாவிடமிருந்து ஆயில் வாங்குகின்றார்களோ அந்த நாடுகளுக்கும் வரி விதிக்கப்படும் சொல்லியிருக்காரு. அப்போ சைனாவிற்கும் இந்த செகண்டரி டேரிஃப், அதாவது இரண்டாம் நிலை வரின்னு சொல்லலாம், செகண்டரி டேரிஃப் அப்படின்னு சொன்னா ஏற்கனவே இருக்கிற டேரிஃப் அதற்கு அடிஷனலா போடுற செகண்டரி டேரிஃபா தான் இரண்டாம் நிலை வரி. அப்படி பண்றப்ப என்ன ஆகும்னா, நம்ம ரஷ்யாட்ட இருந்து ஆயில வாங்குறத குறைச்சோம் அப்படின்னு சொன்னா இந்தியாவில் பெட்ரோல், டீசல் இந்த ஃபியூயல் விலையெல்லாம் அதிகமாகும். மோட்டரிஸ்ட், இப்போ வந்து கார் ஓட்டுறவங்க, மோட்டார் சைக்கிள் இந்த மாதிரி வாகனங்கள் வச்சிருக்கிறவங்க, டிரான்ஸ்போர்ட்டர்ஸ், ஏர்கிராஃப்ட், இப்படி யாரெல்லாம் இந்த எரிபொருளை பயன்படுத்துகின்றார்களோ காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன், அதாவது உற்பத்தி செய்கின்ற செலவு அதிகமாகும். அதுக்கடுத்து இன்ஃபிளேஷன், பணவீக்கம், வேலைவாய்ப்பின்மை, இப்படி வந்து ஒரு ஸ்பைரலிங் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பொருளாதாரத்தில் ஏற்படுகின்ற நிலை உருவாகும். இதற்கு நம்முடைய பிரைம் மினிஸ்டர் சொல்லியிருக்காரு, இது உண்மையிலேயே ஒரு துரதிருஷ்டவசமானது, அதே சமயத்தில் இந்தியா இதை சமாளிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்முடைய இந்த ஃபாரின் ட்ரேட் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா 3 U சொல்லியிருக்காங்க. It is unreasonable ஒன்று, அடுத்து வந்து அன்ஜஸ்டிஃபைட், மூன்றாவது அன்னெசரி, தேவையில்லாதது, அதே சமயத்தில் எந்தவித காரணமும் இல்லாதது, மற்றபடி எந்த விதமான நியாயமும் கிடையாது அப்படிங்கிறது தான் நம்முடைய வர்த்தக அமைச்சரகம் சொல்லியிருக்கிறது. இதனுடைய ரியாக்ஷன். இப்போ சைனாவும் இந்தியாவும் இதனால் பாதிக்கப்படுமா என்பதை நாம் வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் அதே சமயத்தில் அமெரிக்க அதிபர் வந்து தன்னுடைய நாட்டு மக்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்தியாவிலிருந்து அமெரிக்காவிற்கு இறக்குமதி செய்கின்ற ஒரு சில பொருட்களுக்கு இந்த டேரிஃப் வரின்னு சொல்றோம் இல்லையா, 50%, இதிலிருந்து விதிவிலக்கு கொடுத்திருக்கிறார். அது என்ன அப்படின்னா பார்மசூட்டிகல்ஸ் மருந்து, அடுத்து வந்து எலக்ட்ரானிக்ஸ், செல்போன்ஸ், இதுக்கெல்லாமே, மூன்றாவது வந்து ஸ்டீல், அலுமினியம், செமிகண்டக்டர்ஸ், இந்த பொருட்கள் எல்லாம் இந்தியாவிலிருந்து நம்ம அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யறோம். இதற்கு வந்து இந்த 50% டேரிஃப் பொருந்தாது. ஏன்னா அமெரிக்கா வந்து பார்மசூட்டிகல்ஸ் இந்த மருந்துகளுக்கு நம்முடைய நாட்டை தான் நம்பி இருக்காங்க. அங்கெல்லாம் வந்து மெடிசன்ஸ் ரொம்ப விலை அதிகம். இப்போ உதாரணமா இங்க நம்ம வந்து தலைவலி காய்ச்சல் அப்படின்னு சொன்னா பேராசிட்டமால் தான் கொடுப்பாங்க. இந்த பேராசிட்டமால் வந்து பல்வேறு ட்ரேட் நேம்ல விற்கிறாங்க. இப்போ உதாரணமா டோலோ 650, அது வந்து டோலோ 650 அப்படிங்கிறது பேராசிட்டமால் டேப்லெட், அது இங்க வந்து 5 ருபீஸா இருக்கும். ஆனால் அமெரிக்கால இதே வந்து ஒரு பேராசிட்டமால் 650 மில்லிகிராம் வாங்கணும் அப்படின்னு சொன்னா 50 ரூபாய் கொடுக்க வேண்டியது இருக்கும். இப்போ 50% வரி இந்த பொருட்களுக்கு விதித்தால் அங்க வந்து 75 ரூபாய் கொடுக்க வேண்டியது இருக்கும். அப்ப அந்த நாட்டு மக்கள் பாதிக்கப்படுவார்கள். அதே மாதிரி ஐபோன் வந்து ஆப்பிள் கம்பெனி இங்க வந்து இந்தியால தொழிற்சாலை நிறுவி தயாரிச்சிட்டு இருக்காங்க. ஏற்கனவே டாட்டாவோட கோஆர்டினேட் பண்ணி செல்போன் வந்து தயாரித்து அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்கின்றார்கள் இந்தியாவிலிருந்து. அந்த செல்போன்களுக்கு இந்த டேரிஃபிலிருந்து விதிவிலக்கு அளிக்கப்படுகின்றது. இதனால ஒரு ட்ரேட் இம்பேலன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. வர்த்தக ரீதியான விஷயத்தில் ஒரு இம்பேலன்ஸ், ஒரு சரிசமமான சூழ்நிலை இல்லாமல் மாறுபட்ட ஒரு பொருளாதார சூழ்நிலை உருவாகும் என்று கருதப்படுகிறது. இதனால் நம்முடைய ஃபாரின் ரிசர்வ் அப்படின்னு சொல்லுவோம், அந்நிய செலாவணி கையிருப்பு, அது குறைய வாய்ப்பு இருக்கின்றது. இப்படி எல்லா நிலையிலுமே பொருளாதார பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டாக் மார்க்கெட்டே வந்து சடனாக வந்து குறைஞ்ச ஆரம்பிச்சிருச்சு. நிறைய பேர்த்துக்கு லாஸ். இது போன்ற பொருளாதார பாதிப்புகளிலிருந்து மீளுவதற்கு நிச்சயமாக நம்முடைய அரசும் நடவடிக்கை எடுத்துட்டு வருது. எதுக்காக நாங்கள் ரஷ்யாட்டிருந்து ஆயிலை இம்போர்ட் பண்றோம் அப்படின்னு சொன்னா, எனர்ஜி செக்யூரிட்டி, 140 கோடி மக்களுக்கு எனர்ஜி செக்யூரிட்டி தேவைப்படுது. எல்லாத்துக்கும் வந்து எரிபொருள் கிடைக்கணும், குறைந்த விலையில் கிடைக்கணும். அதனால வந்து ஒரு நாட்டினுடைய நலனை முன்னிட்டு, for the interest of nation, national interest, அதுக்காக தான் நாங்கள் வந்து ரஷ்யாட்டிருந்து இம்போர்ட் பண்றோம். அது இப்போ ரஷ்யா வந்து குறைஞ்ச விலையில கொடுக்குது. இப்போ நம்ம வந்து வெஸ்ட் ஏசியா ஈரான்ல இருந்து வாங்குற ஆயிலை விட ரஷ்யாட்டிருந்து வாங்குற ஆயில் ரொம்ப குறைவான விலை. அதனால தான் நம்ம ரஷ்யாட்டிருந்து இந்த ஆயிலை வாங்குகின்றோம். இந்த நிலை இப்படியே இருந்தால் நம்முடைய பொருளாதாரத்திற்கும் ஒரு சில பாதிப்பு ஏற்படும்.